மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல் வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் சிலம்பில் வரக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் சிலம்பை எடுத்துக்கொண்டு மதுரை மாநகரத்திற்குள் சென்று கடைத்தெருக்களிலே அவன் பல்வேறு காட்சிகளை கண்டு கடைசியிலே பொற்கொல்லனிடம் உதவி கேட்ட நிலையினையும், பொற்கொல்லன் அந்த சிலம்பினை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு சென்ற செய்தியினையும் நாம் பார்த்தோம். பொற்கொல்லன் மன்னன் அவையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றான். மன்னன் அவையிலே அந்த நேரத்திலே நாடக மகளிர் ஆடல் ஆடியும் பாடல் பாடியும் அவையை மகிழ்வித்துக் கொண்டு இருக்கின்றனர். இந்த காட்சியை கண்ணுற்று கொண்டிருந்த மன்னன் அதிலே சிந்தனையை முழுமையும் செலுத்தியவனாக காட்சி தந்தான். கூர்ந்து நோக்குகிறான். இந்த நிலை, இந்த காட்சி, இந்த நாடக மகளிர் ஆட்டத்தையும் பாட்டத்தையும் ரசிக்கிற மன்னனுடைய போக்கு அரசிக்கு பிடிக்கவில்லை. எனவே அரசி பொய்யாக தலைவலி வந்தது போல ஒரு நிலையை ஏற்படுத்தி கொண்டு ஊடல் கொண்டு அரசன் மீது கோபம் கொண்டு ஊடல் கொண்டு அந்த புறத்திற்கு சென்று விடுகின்றார். கூடல் மகளிர் ஆடல் தோற்றமும் பாடல் பகுதியும் பண்ணின் பயங்களும் காவலன் உள்ளம் கவர்ந்தன என்று தன் ஊடல் உள்ளம் உள் கறந்து ஒளித்து தலைநோய் வருத்தம் தன்மேல் இட்டு குலமுதல் தேவி கூடாது ஏக என்று இளங்கோவடிகள் சொல்லுகின்றார். இந்த நாடக மகளிரினுடைய ஆடல் பாடலை கூர்ந்து நோக்கிய மன்னனுடைய காட்சி போக்கு அரசிக்கு பிடிக்கவில்லை. எனவே குலமுதல் தேவியாகிய கோப்பெருந்தேவி கூடாது ஏக அந்த ஆடல் மகளிரினுடைய ஆட்டத்தில் கூடி தன் சிந்தனையை செலுத்தாதவளாக அவள் அந்த புறத்தை நோக்கி விரைந்து சென்று விட்டார். இந்த நேரத்திலே அரசன் அரசமாதேவியினுடைய கோப்பெருந்தேவியினுடைய கோபத்தை தணிக்க வேண்டிய சூழ்நிலையில மன்னன் இருக்கின்றான். இந்த நேரத்தில் அரசவைக்குள் புகுந்த பொற்கொல்லன் இதுதான் தக்க தருணம் என்று பார்த்து விடுகிறான். தக்க சமயம், அரசனிடத்திலே இந்த நேரத்தில் சொன்னால்தான் நாம் கொண்டு வந்த முயற்சியை கொண்டு செலுத்த முடியும் என்று கருதிய பொற்கொல்லன் பலவாறு அரசனை புகழ்ந்து பேசுகின்றான். பலபட புகழ்ந்து பேசுகின்றான். கண்ணக்கோள் இன்றி ஒரு மந்திர சக்தியோடு அரசமாதேவியினுடைய காலில் இருந்த கால் சம்பு சிலம்பில் ஒன்றை திருடிய கள்வனை நான் கண்டுபிடித்து விட்டேன். அவன் என் இல்லத்தில் தான் இருக்கின்றான், அகப்பட்டு கொண்டான், நன்றாக மாட்டிக்கொண்டான், என் குடிலில் தான் அவன் இருக்கின்றான் என்று பற்ற வைத்தது போல, தீப்பற்ற வைத்தது போல அரசனிடத்திலே தன்னுடைய ஏமாற்று வேலையை சரியாக செய்தான் பொற்கொல்லன். கோவலனிடமும் நல்லவன் போல நாடகமாடி அந்த சிலம்பை பெற்றுக்கொண்டு அவனை இல்லத்திற்கு பக்கத்திலே தங்க வைத்து விட்டு வந்திருக்கின்றான். உண்மையிலேயே திருடிய பொற்கொல்லன் அரசனிடத்திலும் நல்லவனைப் போல நடித்து நாடகமாடி கொண்டிருக்கின்றான். இதுதான் இன்றைய உலகமாக இருக்கிறது. நல்லவர்கள் போல நடித்து நாடகம் ஆடுகிற நச்சு பாம்புகள் நிறைந்த பூமியாக அன்றைக்கே இருந்திருக்கிறது. பக்கத்தில் இருப்பவர்களிடம் மிக தெளிவாகவும் மிக ஆராய்ச்சி மிக்க கண்ணோட்டத்தோடும் இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. அந்த பொற்கொல்லன் சொல்லுவதாக அடிகள் சொல்லுகின்றார், கண்ணகம் இன்றியும் கவைக்கோள் இன்றியும் துண்ணிய மந்திரம் துணை எனக் கொண்டு வாயிலாளரை மயக்கு துயில் உறுத்து கோயில் சிலம்பு கொண்ட கள்வன் கள்ளன் பேரூர் காவலர் கறந்து என் சில்லை சிறுகுடில் அகத்து இருந்தோன் என என்று இளங்கோவடிகள் அந்த பொற்கொல்லன் பேசியதை நமக்கு கவிதையாக வார்த்து தந்திருக்கிறார். கோவலனிடமும் நல்லவனாக நடித்து, மன்னனிடமும் நல்லவனாக நடித்து, அரசி இல்லாத நேரத்திலே ஒரு நாடகத்தை நடத்தி நேரம் பார்த்து கோவலனை கள்வனாக படம் பிடித்து சித்தரித்து மன்னனிடத்திலே சொல்லி இருக்கிறான். வீட்டிற்கு அருகிலே தங்க வைத்து நயவஞ்சகத்தை நடத்தி இருக்கிறான். ஒரு மன்னன் என்பவன் யார் என்ன சொன்னாலும் ஆராய்ச்சி செய்து அடுத்து பதில் சொல்ல வேண்டும். அதனால் தான் திருவுடை மன்னரை காணின் திருமாலை கண்டேனே என்று சொல்லுகின்றார்கள். இவன் நாடகமாடிய அந்த சொல்லுக்கெல்லாம் மன்னவன் செவி சாய்த்தானா? இல்லை மன்னவன் மறுத்துரைத்தானா? இல்லை ஆராய்ச்சியாக சில கேள்விகளை கேட்டானா? இல்லை இவன் சொன்ன மாத்திரத்திலேயே அறிவிழந்த பேதையாக மாறினானா? மன்னன் என்ன சொன்னான் என்பதனை நாளைய தினம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.